Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா எண்கள் நம்பர்ஸ் பற்றி பார்க்க போறோம். எண்கள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 1, 1, 2, 2, 2, 3, 3, 3, நான்கு, FOUR, 4, ஐந்து, FIVE, 5, ஆறு, SIX, 6, ஏழு, SEVEN, 7, எட்டு, EIGHT, 8, ஒன்பது, NINE, 9, 10, TEN, 10. Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.